தீர்க்க முடியாத துயர்களை நீக்கும் கந்தர் அலங்காரம். வாழ்க்கையே முடிந்துவிட்டது என்ற அளவிற்கு அதிதீவிரமான மற்றும் வெளியில் சொல்ல முடியாத துன்பங்களால் அவதிப்படுபவர்கள் அதிலிருந்து உடனடியாக விடுபட்டு வாழ்வில் மாற்றம் காண அருணகிரிநாதர் அருளிய சக்தி வாய்ந்த கந்தர் அலங்காரப் பாடலை பாராயணம் செய்யலாம். இது ஒருவரின் தலையெழுத்தையே மாற்றக்கூடிய ஆற்றல் கொண்டது. பாடல். கொள்ளித் தலையில் எறும்பு அதுபோல குலையும் என்றன் உள்ள துயரை ஒழித்து அருளாய் ஒரு கோடி முத்தம் தெள்ளிக் கொழிக்கும் கடல் செந்தில் மேவிய சேவகனே வள்ளிக்கு வாய்த்தவனே மயில் ஏறிய மாணிக்கமே. பொருள்: இருதலை கொள்ளியால் இரண்டு பக்கங்களிலிருந்தும் நெருக்கப்படும் எறும்பு போல எங்குச் செல்வது என்று தெரியாமல் துன்புறுகின்ற என்னுடைய மனத்துயரை நீக்க உம்மால் மட்டுமே முடியும். கோடி முத்துக்களைக் கொழிக்கும் கடலின் அலைகள் தினந்தோறும் வந்து முத்தமிடும் திருச்செந்தூரில் எழுந்தருளியிருக்கும் வீரனே, வள்ளியம்மையின் அன்புத் தலைவனே, மயில் மீதேறி வரும் மாணிக்கமே, என்னுடைய துன்பங்களை நீக்கி அருள வேண்டும். திருப்புகழ் பாராயணம். வேலை மற்றும் உயர்வுக்கு திருப்புகழ். ஆங்குடல் வளைந்து நீங்குபல் நெகிழ்ந்து ஆய்ஞ்சுதளர் சிந்தை தடுமாறி ஆர்ந்துள கடன்கள் வாங்கவு மறிந்து ஆண்டபல சென்று கிடையோடி ஊங்கிருமல் வந்து வீங்கு குடல் நொந்து ஓய்ந்துணர் வழிந்து உயிர் போமுன் ஓங்குமயில் வந்து சேண்பெற இசைந்து ஊன்றிய பதங்கள் தருவாயே வேங்கையும் உயர்ந்த தீம்புனமிருந்த வேந்தழையி நின்ப மணவாளா வேண்டுமவர் தங்கள் பூண்டபத மிஞ்ச வேண்டிய பதங்கள் புரிவோனே மாங்கனியுடைந்து தேங்கவயல் வந்து மாண்புனல் விளைந்த வளநாடா மாந்தர்தவ ரும்பர் கோன்பரவி நின்ற மாந்துரை யமர்ந்த பெருமாளே. வழிமுறை. தினமும் முருகப் பெருமானின் படத்திற்கு முன் விளக்கேற்றி வைத்து இந்த திருப்புகழைச் சொல்லி வழிபடலாம். தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்களுக்கு பாராயணம் செய்வது சிறப்பு. பலன்: நல்ல வேலை கிடைக்கவும், வேலையில் பதவி உயர்வு கிடைக்கவும், வாழ்க்கையில் உயர்வு பெறவும் உறுதுணையாக இருக்கும். நைவேத்தியம். முருகப் பெருமானுக்கு தேன் நைவேத்தியமாக வைத்து வழிபட்டால் விரும்பிய நல்ல வேலை கிடைக்கும். அபிஷேகம். வியாழக்கிழமைகளில் முருகப் பெருமானின் வேலுக்குப் பாலால் அபிஷேகம் செய்து வழிபடுவதன் மூலமும் விரைவான பலன் கிடைக்கும். பலன்கள்: இந்த பாடலை தினமும் மனமுருகிச் சொல்லி வருவதால் தீர்க்க முடியாத பிரச்சனைகள் நீங்கி துன்பங்களின் பிடியில் இருந்து விடுபடலாம். இது முக்தியைத் தருவதுடன் முருகனின் அருளை பூரணமாக பெற்று வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் மற்றும் செல்வ வளம் பெருக வழிவகை செய்யும். நல்ல வேலை கிடைக்க முருகன் வழிபாடு. சுப்பிரமணிய மந்திரம். ராஜராஜசகோத்பூதம் ராஜீவாயுத லோசனம் ரதீசகோடி சௌந்தர்யம் தேகிமே விபுலாம் ஸ்ரீயம். வழிமுறை.
தினமும் காலையில் எழுந்து குளித்த பின் வீட்டு பூஜையறையில் உள்ள சுப்பிரமணியர் சுவாமி படத்திற்கு முன் நின்றவாறு இந்த மந்திரத்தை நாற்பத்தெட்டு நாட்களுக்கு தொடர்ந்து நூற்றி எட்டு முறை துதிக்க வேண்டும். பலன்: கல்வி முடித்து வேலை தேடுபவர்களுக்கும் வேறு வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கும் விரும்பிய வகையான வேலை கிடைக்கப் பெறுவார்கள். வாழ்வில் உயர்ந்த நிலையை அடைய தினமும் சொல்ல வேண்டிய பாடல். சேந்தனை கந்தனை செங்கோட்டு விற்பனை செஞ்சுடர்வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித் தோனை விளங்கு வள்ளி காந்தனை கந்த கடம்பனைக் கார்மயில் வாகனனைச் சாந்துணை போது மறவா தவர்க்கோரு தாழ்வில்லையே. விளக்கம்: சிவந்த திருமேனியையுடைய சேந்தனை, கந்தப் பெருமானை, திருச்செங்கோட்டு மலையில் எழுந்தருளியிருப்பவரை, சிவந்த வேலுக்குத் தலைவரை, செந்தமிழ் நூல்கள் பரவும்படி செய்பவரை, விளங்குகின்ற வள்ளியம்மையின் கணவரை, பரிமளம் மிகுந்த கடப்ப மலரால் ஆகிய மாலையை அணிந்தவரை, மழையை பொழியும் மேகத்தைக் கண்டு மகிழ்கின்ற மயிலை வாகனமாக உடையவரை, உயிர் பிரியும் வரை மறவாதவர்களுக்கு எந்த ஒரு குறையும் உண்டாகாது. இந்த பாடலை மீண்டும் மீண்டும் சொல்ல சொல்ல அவர்களின் கர்மவினைகள் அழிந்து வாழ்வில் நிச்சயம் அவர்கள் உயர்வான நிலையை அடைவார்கள். இந்த பாடல் வாழ்வில் மட்டும் உயர்வை தருவதுடன் முக்தியையும் தரக்கூடியது என்றும் சொல்லப்படுகிறது.